ஓம் நம சிவாய. இந்நேர வாழ்த்தல் உறவுகளே, 2016, 2017, 2018, 2019, 20, 21, 22, 23, 24, 9 ஆண்டு காலம் இல்லையா? 2016ல இருந்து 2024, 9 ஆண்டு காலங்கள். சரி, இது நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னால் பாருங்க, 2016, 2017, 2018, 2019, 2020, 2021, 22, 23, 24. இப்போ சரிதானே? இனி 25 அது தெரியாது. இதில் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுனிலிருந்து இதுக்குள்ள எத்தனை வரும்? இதில் பார்த்தோம்னு சொன்னால் 43 என்று சொல்லி இருக்கு, 44 என்று சொல்லி இருக்கு. 2016 இருந்து இன்று வரைக்கும் எப்படி 44 வரும்? இது வந்து நீங்கள் ஒரு கேள்வியாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, ஒன்றில் 43 இருக்குப்பா, 43 போட்டிருக்கு, 44 போட்டிருக்கு. போட்டாக்களுக்கு அது ஒரு குழப்பமாக இருக்குன்னு நினைக்கிறேன். பொய்யை சொல்லிக்க குழப்பமாக தானே இருக்கும். ஏனென்றால் இதனை பார்க்கிற அளவிலே இது ஒரு பொய்யாகத்தான் கருத வேண்டியுள்ளது. தொடர்புடையவர்கள் வந்து இதுக்கு விளக்கம் தரவில்லை என்று சொன்னால் இது 100க்கு 200 விழுக்காடு பொய்யென முத்திரை குத்தி உறுதியாகிவிடும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஏனென்றால் பல பேருக்கு இது ஒரு ஐயம் இருக்கின்றது. என்னடா என்னடா இது கூடி கூடி கொண்டு இருக்கின்றது, தம்பி ஒருக்கா பாருங்க பாருங்கன்னு பலர் சொல்லி இருக்கின்றார்கள். ஆனபடியாக தான் இந்த முகநூலில் ஒரு சின்ன ஒரு அலசல் என்ன மாதிரி இருக்குது என்று சொல்லி பார்த்தேன். ஏன் இப்படி ஒரு பொய், ஏன் இப்படி ஒரு பித்தலாட்டம்? மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் 2019க்கு பிறகு, அதாவது 20, 21, 22, 23, 5 ஆண்டுகளாகத்தான் மகாராஜ ராஜகுரு என்ற பெயரை தனக்குத்தானே சூட்டினது. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் முகநூல கடவுளே அந்த கோயிலில் இந்த கோயிலில் கொடுக்குற பட்டங்கள் எல்லாத்தையும் தூக்கி தூக்கி சொருகி கொண்டு போகிறது. நான் அது நான் இது நான் நினைக்கிறேன். அப்படியே படுத்திருந்து கொண்டு அப்படியே நினைக்கிற கூட இந்த பட்டம் தந்துட்டாங்களோ அந்த பட்டம் தந்துட்டாங்க. பட்டத்தை வேண்டுங்கோ, அந்த பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட செயல்பாட்டை காட்டுங்க. போலி கூத்து ஆடுறவங்களுக்கெல்லாம் பட்டம். சபரிமலை குரு முதல்வர், சபரிமலைக்கு தெரியுமா? அப்போ சபரிமலையில் இருக்கிறவங்கெல்லாம் யாரு? நீங்கள் குரு முதல்வர், சபரிமலை குரு முதல்வர் என்ன?
ஒரு பேர்களை வைக்கல கொஞ்சம் ஒரு பொருத்தப்பாடா வையுங்கோ. சபரிமலை குரு முதல்வர் என்று சொன்னால் அது என்ன? குருவண்டா என்ன, முதல்வர் என்றா என்ன? ஒரு மக்கள் வந்து தன்றாங்கன்னு சொன்னால் அதை உடனே ஏமாத்துறது. அதி விசேட வேட்டை திருவிழா அண்டா, அதெல்லாம் வணிகத்துக்கான விளம்பரங்கள் நீங்கள் செய்கிறது திட்ட தெளிவாக தெரியுது. நீங்கள் உங்களையும் உங்களுடைய வணிகத்தையும் தெளிவான முறையில் வந்து நீங்கள் விளம்பரப்படுத்துறதாக வந்து நாங்கள் இதில் உணர்றோம். அதாவது நல்ல ஒரு சந்தைப்படுத்தல், நல்ல ஒரு விளம்பரப்படுத்தல், மார்க்கெட்டிங்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் நல்ல திட்ட தெளிவாக செய்து கொண்டிருக்கிறீங்க. என்ன அப்பப்போ சின்ன சின்ன பிள்ளைகளை அந்த மார்க்கெட்டிங்கிலேயே விட்டு விடுறீங்க உங்களுக்கு தெரியாமல். உங்களுடைய இந்த மார்க்கெட்டிங்கை வந்து இந்த சந்தைப்படுத்தலை வந்து ஒரு தரம் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று சொல்லி நீங்கள் நினைச்சு கொண்டு இருக்கிறீங்க. அது எல்லாருக்கும் அப்படி நீங்கள் நினைக்கிறது பிழை. உங்களுடைய பிழை வந்து மக்கள் புரிய வழிகட்டு விட்டார்கள். மக்களை தாண்டி ஐயாமாரும் புரிய வழிகட்டுட்டாங்க. காலம் பதில் சொல்லும். ஓம் நமச்சிவாய. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. பொய்யாயின எல்லாம் பூயகல வந்தருளி. நன்றி.